one to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நாம் வந்து ஜோதிடத்தில் வந்து அட்வான்ஸாக பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறத விட அடிப்படை விஷயங்களை தவறு இல்லாமல் புரிஞ்சுக்கிட்டு அடுத்த ஸ்டேஜ் போகிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஃபேமிலியில் இருக்கிறவங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்க, ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ளவர்களும் நமக்கு வந்து தொடர்ந்து நம்மளோட வீடியோ சேனல்கள்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறதுனால சில விவரங்களை சொல்ல வேண்டியதாக இருக்குது. அந்த வகையில் ஒருத்தவங்க வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. சேலத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. கிரகங்களோட வக்ரம் தான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. இந்த வக்ரம் வந்து வாழ்க்கையில் எந்த விதமான மாற்றத்தை ஏற்படுத்தும், இதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ வக்ரம்னா என்ன, இந்த வக்ரம் வந்து எப்படி வந்து ஒரு ஒரு ஜாதகருக்கும் ஒரு ஒரு தனி மனிதனுக்கும் வந்து எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் இப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் இந்த நிகழ்ச்சியோட முக்கியமான நோக்கம். ஒரு ஒரு கிரகங்களும் ஒவ்வொரு பாதையில் தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இது அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த கடிகார சுற்று கிளாக் வைஸ் அப்படி சுற்றி வருது இல்லையா, அந்த மாதிரி வந்து பயணங்கள் சுற்றி வரும். சந்திரன் வந்து இருபத்தி ஏழு நாளில் ஒரு ஒரு பன்னெண்டு ராசி கட்டத்தையும் சுற்றி வந்துடுதுன்னா சனி வந்து ரெண்டரை வருஷத்துக்கு மேலே ஆகும். இந்த ராகுவும் கேதுவும் வந்து அச்சு, அதை வந்து நம்ம ரிவர்ஸில் சுற்றுற மாதிரி வந்து நம்ம இந்த ஜோதிடத்தில் நம்ம பலனை பார்த்துட்டு வருவோம். ஸோ இப்போ சூரியனும் சந்திரனும் வந்து எந்த காலத்துலேயும் வந்து ரிவர்ஸில் இயங்காது. அதாவது சாதாரணமாக போயிட்டுருக்கிற பயணத்தில் ஸ்டாக்னேஷன், தேக்கமாகி நிற்கவும் நிற்காது. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் எந்த காலத்திலும் வக்கரம் கிடையாது. அதே போல் ராகுவும் கேதுவும் எப்போதுமே ரிவர்ஸில் சுற்றுறதுனால அதை வக்கரகதியாகவே நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்க வேணாம். அது அதுக்கு நார்மலான சுற்று அப்படின்னு வச்சுக்கலாம். செவ்வாய்க்கு வக்கரம் உண்டு, அதே போல் புதனுக்கு வக்கரம் உண்டு, குருவுக்கு வக்கரம் உண்டு, சுக்கிரனுக்கு வக்கரம் உண்டு, சனிக்கு வக்கரம் உண்டு. இந்த எல்லா கிரகங்களுக்கும் வக்கரம் இருக்குது. இருந்தாலும் நம்ம முக்கியமாக இரண்டு கிரகங்களோட வக்கரத்தை தான் நம்ம மெயினாக பார்ப்போம். அதில் ஒன்று வந்து குருவோட வக்கரம். ஏன்னா குரு வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு போகும். சனி அப்படிங்கிறது வந்து ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதுனால அப்போ ஒரு வருஷத்தில் குரு வந்து எப்பப்பெல்லாம் வக்கரம் அடையும், எப்பப்பெல்லாம் வக்கர நிவர்த்தி அடையும், அதே போல் சனி வந்து வருடங்களில் எப்போ வந்து வக்ரமாகும், வக்ர நிவர்த்தி ஆகும், அது எந்தெந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படி பார்த்தீங்கன்னா குரு அப்படிங்கிறது வந்து இப்போ நீங்கள் கோச்சாரம் அப்படிம்பாங்க, டிரான்சிஷன் அப்படின்னு சொல்கிறோம்ல, இன்னைய தேதியில் ராசி மண்டலத்தில் கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்குது அப்படிங்கிறத அறிவியல் ரீதியாக கருவிகள் ரீதியாகவே நம்ம இன்றைக்கி கண்டுபிடிச்சிக்கலாம். அந்த காலத்து மாதிரி இந்த பார்வையில் சில முக்கியமானவர்கள் கணிக்கிறதை விட இன்றைக்கி வந்து அறிவியல் எக்யூப்மெண்ட்ஸே வந்துருச்சு. அப்போ இந்த கிரக நிலைகளை வச்சு பார்க்கும்போது நம்ம வந்து ஏற்கனவே சொன்னது தான், ஒரு ஒரு மாதத்தில் சித்திரை மாதம்னா சூரியன் மேஷத்தில் இருக்கும், வைகாசி மாதம்னா ரிஷபத்தில் இருக்கும். இந்த மாதிரி பன்னெண்டு மாதங்களுக்கும் ஒரு ஒரு ராசி வரும் அப்படிங்கிற பார்க்கும்போது இன்றைய தேதியில் பார்த்தீங்கன்னா சனி வந்து கும்பராசியில் இருக்குது. கும்பராசியிலேருந்து ஐந்தாவது ராசி அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா மிதுன ராசி இல்லையா? கும்பம் ஒன்றுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மீனம் ரெண்டு, மேஷம் மூணு, ரிஷபம் நாலு, மிதுனம் ஐந்து. அப்போது இன்றைய காலகட்டத்தில் சனி எங்கே இருக்குதோ அந்த சனி இருக்கிற ராசியிலேருந்து ஐந்தாவது ராசிக்கு சூரியன் வரும்போது, அப்போது ஆனி மாதம் வந்து மிதுன ராசிக்கு சூரியன் வரும் இல்லையா? அப்போ சனி இங்கே இருக்கிற இடத்துலேருந்து ஐந்தாவது ராசிக்கு சூரியன் வரும்போது சனி வக்ரம் ஆகிடும். வக்ரம்னா அதோட இயக்கம் வந்து கொஞ்சம் மாறுபடும், பின்னோக்கி செல்லும். இதுதான் வந்து வக்ரம் அப்படிங்கிறது. இந்த வக்ரம் எப்போது நிவர்த்தி அடையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஐந்தாவது ராசிக்கு சனி இருக்கிற இடத்துலேருந்து ஐந்தாவது ராசிக்கு சூரியன் வரும்போது சனி வக்ரம் ஆகுங்கிற மாதிரி, சனி இருக்கிற இடத்துலேருந்து ஒன்பதாவது ராசிக்கு சூரியன் போகும்போது சனி வந்து வக்ர நிலை மாறி தன்னோட இயல்பான நிலைக்கு அந்த பயணத்தை தொடங்கிடும் அப்படிங்கிறது தான் வந்து வக்ரம் நிவர்த்தி அப்படின்னு சொல்கிறது. அப்போ எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பராசியில் சனி முப்பது டிகிரியில் எத்தனை டிகிரியில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி சூரியன் வந்து ஆனி மாதத்தில் மிதுன ராசிக்கு வரும்போது சில நாட்கள் முன்ன பின்ன வரலாம். அதனால் கரெக்டாக ஒன்றாந்தேதி டு ஒன்றாந்தேதி சம்பளம் வாங்குற மாதிரிலாம் பார்க்கக்கூடாது. அப்போ இதில் எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்தது இப்போ கும்பத்துக்கு ஒன்பதாம் இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பத்துக்கு ஒன்பதாம் இடம் வந்து துலாம். துலாமுக்கு எப்போ சூரியன் வரும்னு பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதத்தில் சூரியன் வரும். அப்போ துலாமுக்கு சூரியன் வரும்போது சனி வந்து வக்ர நிவர்த்தி அடைந்துடும். அப்போ ஐப்பசி மாதம் நிவர் இது வந்து வருடா வருடம் சூரியன் சனி எந்த இடத்துல இருக்கோ அங்கேருந்து ஐந்தாம் இடத்துக்கு சூரியன் வரும்போது வக்ரம் ஆகிறதும், ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது வக்ர நிவர்த்தி ஆகிறதும் ஒரு இயல்பான நிலை. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா குருவுக்கும் அதே நிலை தான். குரு எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இன்றைய தேதியில் வந்து குரு வந்து ரிஷப ராசியில் இருக்குது. ரிஷபத்திலேருந்து ஐந்தாம் இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. கன்னி ராசிக்கு சூரியன் எப்போது வரும்? புரட்டாசி மாதம் வந்து கன்னி ராசிக்கு சூரியன் வரும்போது குரு வந்து வக்ரம் ஆயிடும். அதாவது பின்னோக்கிய பயணத்தை தொடங்கும் அல்லது அப்படியே தேங்கி நிற்கணும்னு வச்சுக்கோங்க. அடுத்தது ரிஷபத்திலேருந்து ஒன்பதாம் இடம் மகரம் அப்படின்னு சொல்கிறோம்ல, மகர ராசிக்கு சூரியன் எப்போ வரும் பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் வரும். அப்போ தை மாதத்தில் வக்ர நிவர்த்தி அடையும். வருடத்தில் ஐந்து மாதங்கள் குருவும் வக்ரமடையும், சனியும் வக்ரமடையும். அப்படி வக்ரம் அடையும் போது ஜென்ரலாக நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி வந்து வக்ரம் அடைந்தனா சனியை வந்து கர்மகாரகன் தொழில்காரகன் அப்படின்னு எடுப்போம் இல்லையா? அப்போ சனி வக்ரம் அடைகிற காலகட்டங்களில் பொதுவாக உலக அளவில் இது இந்த ராசிக்கு இப்படி அந்த ராசிக்கு அப்படிலாம் பார்க்கக்கூடாது. அந்த தொழில் ரீதியாக சில தேக்க நிலைகள் உருவாகும். சில பேருக்கு ஏற்கனவே வருஷம் முழுக்க தேங்கி நிற்கிறவங்களுக்கு இந்த பீரியட் வந்து கொஞ்சம் சுமூகமாக இருக்கும் இப்படின்னு ஒரு ஜென்ரலான ஒரு கணக்கு. ஆனால் இதை வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த குரு வக்கர பயிற்சி சனி வக்கர பயிற்சியிலே பார்த்தீங்கன்னா இந்த வக்கர காலத்திலே கோடிகளில் புரள போகிறீங்க, லட்சங்களை வந்து போட்டு எடுக்க போகிறீங்க, அள்ள போகிறீங்க, பங்களா கட்ட போகிறீங்க, இப்படியெல்லாம் நிறைய வந்துட்டு இருக்கிறதுனால இந்த குழப்பங்களை தெளிவுபடுத்தணும், மக்கள் புரிஞ்சிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த கருத்தை நாம் சொல்கிறோம். அப்போ சனி வந்து வக்கர நிலையை அடையும் போது அவங்கவுங்களுடைய தொழில் நிலையில் ஒரு சின்ன தேக்க நிலைகள் உருவாகும். சில நேரங்களில் தடைகளை கூட சில நேரங்களில் ஏற்படுத்தும் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அடுத்து குரு வக்ர நிலையை அடையும் போது குரு வந்து தனக்காரகன் நிதிக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ பணப்புழக்கத்தில் சில தடைகளும் சில தாமதங்களும் உருவாகும். இது ரெண்டை தவிர இந்த குருவுக்கும் சனிக்கும் வக்ர காலத்தை வச்சு நீங்கள் பெருசாக எதையும் எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இப்படி ஒரு வேளை வந்து இந்த மாதிரி தடைகளும் தாமதங்களும் ஏற்பட்டிருந்தால் இந்த வக்ரகதி காலங்களில் வக்ரம் நிவர்த்தியான பிறகு உங்களுக்கு நார்மல் ஆகிடும். இது ஒன்று. அடுத்தது தனி மனிதர்களுக்கு இது எப்படி ஜாதக ரீதியாக தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிறக்கும்போது உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் வக்ரமாகி இருக்கிறதோ, இப்போ உதாரணத்துக்கு சனி வக்ரமாகிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கோச்சார நிலையில் இன்றைய காலகட்டத்தில் சனி வக்ரமாகக்கூடிய காலத்தில் இந்த ஒரு ஐந்து மாதம் இப்போ நடக்க சொல்கிறோம் இல்லையா, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் உருவாகும் அப்படிங்கிறத தவிர இதில் வேறு எந்த ஒரு புதுமையான விஷயங்களும் கிடையாது. அதே போல் நீங்கள் பிறக்கும்போது உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரமடை நிலையில் இருந்தால் இப்போ வருஷம் வருஷம் வரக்கூடிய குரு வக்ர காலங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் உருவாகும். அது கூடுமான வரைக்கும் பாசிட்டிவ் மாற்றமாக இருக்குங்கிறது ஒரு முக்கியமாக கணிச்சிக்க வேண்டியது. இதை தவிர புதன் வந்து வக்கரமாகும், சுக்கிரன் வக்கரமாகும், செவ்வாய் வக்கரமாகும். இதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. புதன் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு வந்து ஒரு மூணு தடவை நாலு தடவை வக்கரமாயிடும். இது எப்படி வக்கரமாகுது அப்படின்னு கணக்கு பண்ணிங்கன்னா, இந்த சூரியன் புதன் சுக்கிரன் இது மூணும் வந்து கூட்டு கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஒரு அறுபது டிகிரிக்குள்ளே, அதாவது சூரியன் இருக்கிற இடத்துலேருந்து பின்னாடி ரெண்டு கட்டத்தில் இருக்கலாம் அல்லது முன்னாடி ரெண்டு கட்டத்தில் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு. இப்போ சூரியனும் புதனும் கூட்டு கிரகம் அப்படிங்கும்போது சூரியனும் புதனும் எப்படி இயங்குது? சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து சில பாகைகள் முன்னாடி போயிட்டுருக்கும், புதன் பின்னாடி போயிட்டுருக்கும். சில மாதங்களில் பார்த்தீங்கன்னா புதன் முன்னாடி போயிட்டுருக்கும், சூரியன் பின்னாடி இயங்கிட்டு இருக்கும். சில மாதங்களில் பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் ஒரே பாகையில் தொடர்ந்து போயிட்டுருக்கும். இது வந்து பொதுவான விதி. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ புதன் வக்கரமாகும். புதன் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் இப்படியெல்லாம் புதன் வந்து வக்கரம் ஆகிட்டே இருக்கும். இதை வந்து நம்ம அப்பப்போ அது நிவர்த்தி ஆகிட்டே இருக்கும், அதை நம்ம பார்த்துக்கலாம். கும்பராசிக்கு வந்து சூரியன் வரக்கூடிய மாசி மாதத்தில் ஆரம்பித்து வைகாசி மாதத்துக்கு சூரியன் வரக்கூடிய காலகட்டம். இந்த நான்கு மாத காலத்தில் வந்து சூரியனுக்கும் கொஞ்சம் சற்று முன்னால் புதன் பயணிச்சுக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான விதி. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்கு வந்து ஆனி மாதம் சூரியன் வரும். மிதுன ராசியில் ஆரம்பித்து கன்னி ராசி வரைக்கும் அந்த ஒரு நான்கு மாதங்கள் இருக்கு இல்லையா, அதாவது ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு கொஞ்சம் பின்னால் புதன் பயணிச்சுக்கிட்டு இருக்கும். அதாவது சூரியன் முன்ன பயணிக்கும், புதன் பின்னாடி பயணிச்சுக்கிட்டு இருக்கும். இந்த நான்கு மாதங்களோட புதனோட பயணம் இப்படி இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம், அதாவது துலாமில் சூரியன் வரக்கூடிய ஐப்பசி மாதம் தொடங்கி மகரம் வரைக்கக்கூடிய தை மாதத்தில் சூரியன் வரக்கூடிய அந்த மகர ராசி, இந்த நான்கு மாத காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் கிட்டத்தட்ட இணைந்தே பயணிக்கும். இந்த பயணத்தை வந்து இது வந்து பொதுவான விதி.
இருந்தாலும் சில நேரங்களில் இந்த விதிக்கு மாறாக சூரியனுக்கு முன்னாடி சில நேரங்களில் புதன் போயிடும், சூரியன் சில நேரங்களில் முன்னே போக வேண்டிய சூரியன் பின்னால் பின்தங்கி எடுக்கும். இது வந்து வருஷத்தில் ஒரு சில இடங்கள் இல்லை வெவ்வேறு வருஷங்களுக்கு ஏதாவது ஒரு ரெண்டு மூணு வருடங்களுக்கு ஒரு தடவைலாம் இப்படி நடக்கும். இந்த மாதிரி நடக்கும்போது சில இயற்கை சீற்றங்கள் எதிர்பாராத அந்த மாதிரி ஒரு பேரிடர்கள்லாம் நம்ம பார்க்குறோம்ல, பெரிய மழையாக இருக்கும், பெரிய இடி மின்னலாக இருக்கும், இந்த மாதிரி தாக்குதல்கள்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பழங்கால ஜோதிட நூல்களில் குறிச்சிருக்கு. பொதுவாக வக்கரம் அப்படின்னு பார்த்தா கிரகங்களோட பின்னோக்கிய பயணம். அது அதே ராசியில் அதே பாகையை விட்டு கொஞ்சம் பின்னுக்கும் வரலாம். சில நேரங்களில் நம்ம ராசியை பிரித்து வச்சுருக்கோம்ல, அந்த ராசிலேருந்து ஒரு ராசி பின்னாடி ரிவர்ஸில் கூட வரலாம். அது எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இது வந்து வக்கரம். இதுக்கும் இங்கே பிறந்த ஜாதகத்தில் இருக்கிற வக்கரம், இப்போ இருக்கக்கூடிய கோச்சார வக்கரம், இது ரெண்டுத்தையும் மையப்படுத்தி பலன் சொல்கிறத தவிர இதை பார்த்து பெரிய அளவுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் உருவாயிடும், உலகத்தை அப்படியே தலைகீழ புரட்டி போயிடும், இந்தந்த ராசிக்காரங்கெல்லாம் மேலே போயிடுவாங்க, அவங்கவுங்கெல்லாம் கீழே வந்துடுவாங்க, இவங்கெல்லாம் கோடிகளில் புரள போகிறாங்க, இவங்கெல்லாம் குப்பையில் புரள போகிறாங்க. இது என்னன்னா நீங்கள் வந்து உங்களோட வீடியோ பார்க்குற ஆர்வத்தை தூண்டுமே தவிர பெரிய அளவுக்கு அதில் உண்மை இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த பதில் சொல்லியிருக்கேன். என்ன நேயர்களே, நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.